காந்தாரா குலதெய்வத்தின் வழியில் வேர்களை தேடுவோம், அடையாளத்தை காப்போம். இது விமர்சன காணொலிலாம் கிடையாது. நமக்கு சினிமாவை பத்தி ஒன்றும் தெரியாது. ஒரு ஏக்கத்தின் எதிர்பார்ப்பின் வெளிப்பாடுதான் இந்த காணொலி. படத்தை பார்த்துட்டு பகிர்ந்துக்கணும் தோணுச்சு, அதற்காகத்தான். பேரன்பு ஒரு எத்தனை தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர் கார்த்தி. கன்னட மொழி படமான காந்தாரா ஏற்கனவே ஒரு பகுதி வெளியாகி தமிழர்கள்ட்ட பெரிய அளவுல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இந்த சூழ்நிலையில நேற்று kantara chapter one வெளியாகி இருக்கு. பிரமிக்க வச்சிருக்கு, பாராட்டுகளை குவிச்சுக்கிட்டும் வருது. கேரள கர்நாடகா எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இனக்குழுனுடைய குலதெய்வமான பஞ்சுருளி தெய்வத்தினுடைய வரலாற்றை, நம்பிக்கைய, கதைய மையமாக கொண்டுதான் இந்த காந்தாரா என்கின்ற திரைப்படம் அடிப்படையில உருவாகி இருக்கு. புரோகிதர்கள் இல்லாம, சமஸ்கிருத மந்திரங்கள் இல்லாம, நம் உற்றார் உறவினர்கள் முன் நின்று நம் சித்தப்பா பெரியப்பாக்களே பூசாரியாக படையல் போட்டு விழா எடுப்பதுதான் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு. நாம் முன்னோர்களைத்தான் நம் குலதெய்வமாக வழிபட்டுக்கிட்டும் இருந்துகிட்டு இருக்கிறோம். இது என்னடா இது சங்கீத்தனமா பேசிட்டு இருக்கிறான்னு சில கமெண்ட்ல வந்து கதறலாம். இது சங்கீத்தனமான பேச்சு இல்ல, இது சங்கீத்தனமான பேச்சு கிடையாது. இந்த சங்கிகளுடைய எழுச்சிக்கு பின்பாகத்தான் நம் சிறு தெய்வங்களுடைய அடையாளமும் நம் குலதெய்வத்தினுடைய அடையாளமும் இங்க குறைந்து வருகிறது என்கின்ற ஏக்கத்தின் வெளிப்பாடுத்தான் இந்த காணொலி. இந்த காணொலி அதுக்காகத்தான். இங்க பாருங்க, ஒரு பஞ்சுருளி தெய்வத்தின் வழி நின்று அதை ஒரு அழகான சினிமா மொழியில கடத்தி அவருடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கலையும் வரலாற்றையும் உலகெங்கும் போய் சேர்த்துட்டாங்க. இத்தனைக்கும் அது மிக குறுகிய இடத்துல இருக்கக்கூடிய இனக்குழுவினுடைய வரலாறு, கலாச்சாரம். அதாவது தமிழ் தேசத்துல நம்ம நம்மளுடைய குலதெய்வங்களாக வழிபட்டுக்கிட்டு வரக்கூடிய வீரனாருக்கும் மதுரை வீரனுக்கும் ஐயனாருக்கும் குட்டியாண்டவருக்கும் முனீஸ்வரனுக்கும் சீயாண்டவர்களுக்கும் பெரியாண்டவருக்கும் அங்காளம்மனுக்கும் எத்தனையோ வரலாறுகள் இருக்கு. நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அந்த வரலாற்று கதைகளை எல்லாம் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது வாழ்வோட ஒத்துப்போன வரலாற்று கதைகள், வாழ்வோட ஒத்துப்போன வரலாற்று கதைகள், நம்முடைய ஆணிவேர் புதைந்திருக்கக்கூடிய புராணங்கள் அந்த புராணங்கள். ஆனால் அதையெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தவே இல்லை. அந்த அடுத்த தலைமுறைக்கு கடத்தவே இல்லை. இன்னைக்கு நம்ம போய் டூ கே கிட்ஸ்ல போய் கேட்டோம்னா, ஏய் சாமி கூட போவோம்டான்னா அதிகபட்சமா அவர்களுக்கு தெரிவது முருகர், விநாயகர், விஷ்ணு, சிவபெருமான், பார்வதி தேவி. இதை தாண்டி அவர்களுக்கு குலதெய்வ வழிபாடுனா என்ன தெரியல. வருஷத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு போவாங்க, இங்க போவாங்க, பொங்கல் வைப்பாங்க, அதோட அவங்க கடமை முடிஞ்சிருச்சு, இதோட நிறுத்திக்கிறாங்க. ஆனால் குலதெய்வத்தின் ஆலயத்திற்குள்ளாக நம்முடைய மூதாதையர்கள் பல நூறு தலைமுறைகளாக அங்கத்தான் சென்றுட்டு வந்திருந்தாங்க. நமக்குள்ளார அது தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு இடம் என்பதை நம்ம அடுத்த ஜெனரேஷன் கடத்தவே இல்லை. இன்னமும் எனக்கு தெரியும், பல நாத்திகர்கள் பல நாத்திகர்கள் எனக்கு நம்ம பட்டியலிட்டே சொல்ல முடியும். பல நாத்திகர்கள், இறை நம்பிக்கை அற்றவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. என்ன காரணம் கேட்டா, இதுதான் எங்களுடைய வேர், இதுதான் எங்களுடைய அடையாளம், இதுதான் எங்களுடைய பாரம்பரியம், இதுதான் எங்களுடைய கலாச்சாரம், அதை அழிஞ்சு போக விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம். இவர்கள் எங்க மூதாதையர்கள் எங்களை காப்பதாக நாங்க நம்புறோம். யார் சொல்றா? நாத்திகர் சொல்றாங்க, நாத்திகர் சொல்றாங்க. ஆனால் இப்ப சமீப காலமாக இப்ப சமீப காலமாக அந்த குலதெய்வ வழிபாட்டினுடைய நெறிமுறைகளே குறைஞ்சிடுச்சோ என்கின்ற ஒரு ஆதங்கம் நமக்குள்ளார இருக்கு. ஏன் சினிமா மொழியில நம்ம இன்னும் ஆயிரத்தில் ஒருவனையே கொண்டாடிட்டு இருக்கிறோம், இன்னும் ஆயிரத்தி ஒருவனையே கொண்டாடிட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு ஃபேண்டசியா எடுக்கலாம். இப்ப காந்தாராவோட பிரமிப்பாக எடுக்கக்கூடிய அளவிற்கான புராணங்கள், உண்மை வாழ்வியல்கள் நமக்குள்ளார புதைந்து போயிருக்கு, நமக்குள்ளார புதைந்து போயிருக்கு. இப்ப மதுரை வீரனாருடைய வரலாற்றை எடுத்தோம்னா சோழ பேரரசு பாண்டிய பேரரசோட மைய மையப்பட்டு போய் தான் இருக்கும். அது ஒரு வீரனாக இந்த மண்ணை காத்தவராகத்தான் போய் நிற்கும். அதே போலதான் பெரியாண்டவராக இருந்தாலும், சீயாண்டவராக இருந்தாலும் சரி, ஐயனாராக இருந்தாலும் சரி, குட்டியாண்டவராக இருந்தாலும் சரி, அங்காளம்மன் தாயாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறை அடுத்த தலைமுறையிட்ட கொண்டு போய் சேர்க்காமலேயே கடந்து போயிடும் அந்த தமிழ் சமூகம் என்பதுதான் நமக்குள்ளார இருக்கக்கூடிய கேள்விக்குரியார். ஒரு கடவுளுடைய கதையை வச்சுக்கிட்டு அதன் வழியாக அந்த பகுதி மக்களுடைய வாழ்வியல் கலாச்சாரத்தை அற்புதமா கொண்டு போய் சேர்த்த முடியும். இதுல இந்த படத்துல எவ்வளவு அழகா சமத்துவத்தை பேசியிருக்கிறாங்க. நீங்க எங்கேயாவது நீங்க வேணா பாருங்க, எங்கேயாவது வீரன் வீரன் கோயிலையும் ஐயனார் கோயிலையும் சிறுதுறை கோயில்கள்ல என்னைக்குமே தெய்வங்கள் என்னைக்குமே நம்மளுக்குள்ளார தீண்டாமையே பார்த்தது கிடையாது. சமத்துவத்தோடு தான் தெய்வம் இருந்திருக்கு. அது அந்த rishab shetty ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்கிறார், சத்திரியர்கள் சூத்திரர்கள் என்கின்ற பாகுபாடு இருந்தாலும் கூட தெய்வத்திற்கு முன்பாக அனைவரும் சமம் என்பதுதான் என்னைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சமத்துவத்தையுமே அழகா இந்த திரைப்படத்தின் வாயிலாக நம்ம காட்சிப்படுத்தலாம். அதையெல்லாம் செய்ய தவறிட்டோமோ, ஏன் இதெல்லாம் செய்யலையோ, இதையெல்லாம் நம்ம தமிழ் திரையுலகத்தினர் கொண்டு போய் சேர்க்கணும். எனக்கு என்ன சினிமா தான் மாஸ் மீடியா. நீங்க அப்ப எழுதிக்கலாம், ராமாயணம் எழுதலாம், மகாபாரதம் எழுதலாம், அதன் வழியாக ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தோம் ஒரு ஒரு தலைமுறையாக. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. யாரையும் சும்மா ஒரு குட்டி புக்கை எடுத்து வச்சு படிக்கிறதுக்கே கூட யாருக்கும் விருப்பம் கிடையாது. ஒரு காணொலியாக, ஒரு காட்சியாக, ஒரு காட்சி ஊடகமாக, ஒரு சினிமா மொழியில பார்த்துட்டு கடந்து போயிடும்னு பாக்குறாங்க. அதுவும் சினிமா மொழியில இருக்கணும். நீங்க நீங்க எம்ஜிஆர் நடிச்ச மதுரை வீரனை கொண்டு போய் காமிச்சோன்னா நம்ம ஆளுங்க பார்க்க மாட்டாங்க. ஒரு காந்தாரா மாதிரி ஒரு ஃபேண்டசியா கொண்டு போய் நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்படியான ஒரு தேவை தமிழ் திரையுலகம் இருக்கோ என்கின்ற கேள்வி இருக்கு. இப்ப ஆயிரத்தில் ஒருவனும் பொன்னியின் செல்வனையும் பொன்னியின் செல்வனும் நம்ம கொண்டாடினாலும் அது முற்றும் முதலுமாக கொண்டு போய் இதை இதையெல்லாம் தூக்கி நிறுத்திடல. இப்ப தனித்தனியா ஒரு தெய்வத்தினுடைய வரலாற்றை கூட எடுத்து கொண்டு போய் சேர்க்கலாம். அது மாதிரி சேர்க்கணும். நம்முடைய தமிழருடைய கலாச்சார பண்பாட்டை பண்பாட்டையும் ஆணி வேர்ல இருந்து தொடங்கணும்.
அதனுடைய ஏக்கத்தின் வெளிப்பாடு தான் இந்த காணொலி. நம்ம சொல்ல வந்தது தெளிவா சொன்னா சொல்லியானதெல்லாம் தெரியல.